சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெஸ்ஸி சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு கறவை வரும், என்ன பல்லில் இருக்குது, இந்த டீட்டெயில் எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல்லு தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு சந்தன பிள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடு, ஒரு ஆவரேஜான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே ஒரு 10-12 லிட்டர் கறவை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் வெங்கடேசன் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்தால் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கள் கிட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 to 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. பால் கொம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. அதாவது ஒயிட் கொம்பு இருக்கக்கூடிய மாடு. பாலுக்கெல்லாம் குறை இருக்காது. நல்ல கறவை வரக்கூடிய மாடாக இருக்கும். அவங்க இதுதான் கறக்கும்னு சொல்லி கொடுக்குறாங்க. 10-12 லிட்டரு தான் இந்த மாடு தலைச்சனுக்கு கறக்கும். அடுத்தடுத்து இது கறவை வேணால் மாறுபடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். மடிக்குச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. நல்ல குவாலிட்டியான கிடாரியாக விற்பனைக்காக இருக்குங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து சொல்லக்கூடிய டீட்டெயிலை நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். அதை தாண்டி மாட்டின் உரிமையாளர் நேரடியாக வீடியோவில் கொடுத்துருக்குங்க. அந்த 50 செகண்ட் மேலே வர்றது மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். 46,000 விற்பனை விலை சொல்லியிருக்காங்க. அந்த விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.